உயிர்களும் இன்புற்று வாழ்க. மார்கழி திருப்பாவையின் பதினாறாவது பாசுரத்தில் கோபியர்கள் நந்தகோபரின் மாளிகை வாசலை அடைகிறார்கள். அங்கு காவல் காக்கும் காவலர்களிடம், எங்கள் தலைவனான நந்தகோபரின் அரண்மனையை காப்பவனே, கொடிகள் பறக்கும் தோரண வாசலை காப்பவனே, மணிகள் பொருத்தப்பட்ட இந்த கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்று வேண்டுகிறார்கள். மாயக்கண்ணன் நேற்றே எங்களுக்கு அருள் செய்வதாக வாக்கு கொடுத்துள்ளான். நாங்கள் உள்ளமும் உடலும் தூய்மையாக அவனை துயிலெழுப்ப வந்துள்ளோம். எனவே எங்களை தடுக்காமல் இந்த கதவுகளை திறந்து வழிவிடுவாயாக என்று பாடுகிறார்கள். இப்பாசுரம் இறைவனை தரிசிக்கச் செல்லும்போது குரு அல்லது வட்டியின் அனுமதி மற்றும் உதவி தேவை என்பதை உணர்த்துகிறது. இப்போது பாடல் வரிகள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அறைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயில் எழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றமானி நேய நிலை கதவம் நீக்கு ஏல் ஓரெம்பாவாய்.